ஸ்ரீ வீரக்காரன் திருக்கோவிலில் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவிழா ஆயிரக்கணக்கான பக்த கோடிகளுக்கு அசைவ மற்றும் சைவ அன்னதானம். அதியமான் கோட்டையில் அமைந்துள்ள பதினான்காம் நூற்றாண்டை சேர்ந்த குலதெய்வம் சுவாமி ஸ்ரீ வீரக்காரன் திருக்கோவில் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவை முன்னிட்டு ஆங்கில புத்தாண்டு தின விடியற்காலை ஆறு மணி அளவில் யாக வேள்வி பூஜையும் வீரக்காரன் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், சந்தனம், பால், இளநீர், குங்குமம் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் செய்து மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கொடியேற்று விழா காலை ஒன்பது மணி அளவில் நடைபெற்றது. இதில் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் கே பி அன்பழகன் அவர்கள் கலந்து கொண்டு கொடியினை ஏற்றி சிறப்பு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக கட்சி நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். இவர்களைத் தொடர்ந்து தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசுவாமி, அமமுக தருமபுரி மாவட்ட செயலாளர் டி கே ஆர் ராஜேந்திரன் மற்றும் அதிமுக நல்லம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் சிவபிரகாசம் உட்பட கட்சி நிர்வாகிகள், பக்த கோடிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டினை நிரந்தர அறங்காவலர் குழு தலைவர் ஸ்ரீகுமரன் நகைக்கடை மற்றும் பேங்கர்ஸ் உரிமையாளர் பழனி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் பிரபாகரன், வீரா, யஷ்வந்த், ருத்விக், தேவ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்த கோடிகளுக்கு அனைவருக்கும் சைவம் மற்றும் அசைவம் விருந்து வழங்கப்பட்டது.
குழந்த வரம் கேட்டதற்கு முனியப்ப சாமி நாங்க கோழி சேவல் பொங்க வச்சோம் முனியப்ப சாமி, அளந்தபடி வாங்கி வந்தோம் முனியப்ப சாமி, இப்போ அளவில்லாத செல்வம் பெற்றோம் முனியப்ப சாமி, அளவில்லாத செல்வம் பெற்றோம் முனியப்ப சாமி, அளவில்லாத செல்வம் பெற்றோம் முனியப்ப சாமி, முனியப்ப சாமி, முனியப்ப சாமி, எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி, எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி.
அஞ்சு முழ ஆரங்கட்டி முனியப்ப சாமி உங்களை அலங்கரிக்க வந்தோம் அப்பா முனியப்ப சாமி. கொஞ்சி வர குழந்தை தந்த முனியப்ப சாமி உனக்கு பூங்கோட்டை கட்டி வைத்தோம் முனியப்ப சாமி உனக்கு பூங்கோட்டை கட்டி வைத்தோம் முனியப்ப சாமி உனக்கு பூங்கோட்டை கட்டி வைத்தோம் முனியப்ப சாமி. முனியப்ப சாமி முனியப்ப சாமி எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி, எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி. வெண்ணங்கொடி நிழலடியே முனியப்ப சாமி நல்லா வீற்றிருக்கும் தெய்வீகமே முனியப்ப சாமி. இன்னல் எமக்கு நேராமலே முனியப்ப சாமி எங்களை எப்போதும் காத்திடுவாய் முனியப்ப சாமி எங்களை எப்போதும் காத்திடுவாய் முனியப்ப சாமி எங்களை எப்போதும் காத்திடுவாய் முனியப்ப சாமி. முனியப்ப சாமி முனியப்ப சாமி முனியப்ப சாமி முனியப்ப சாமி எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி, எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி. முனியப்ப சாமி முனியப்ப சாமி எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி, எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி. ஊராளும் மன்னவர் உலகாலும் மன்னவர் முனியப்ப சாமி தானுங்கோ, நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கோ. ஊராளும் மன்னவர் உலகாலும் மன்னவர் முனியப்ப சாமி தானுங்கோ, நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கோ. தினம் நல்ல வரம் கொடுத்து நாடும் பொருள் கொடுத்து அன்பாய் அரவணைத்து அண்டும் பகை முடித்து ஊராளும் மன்னவர் உலகாளும் மன்னவர் முனியப்ப சாமி தானுங்கோ, நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கோ.
வீரமுள்ள மன்னவர் வெற்றி தரும் மன்னவர் வேறாரு உண்டு சொல்லுங்கோ, முனியப்பன் பேரை சொன்னா நன்மை உண்டுங்கோ. வீரமுள்ள மன்னவர் வெற்றி தரும் மன்னவர் வேறாரு உண்டு சொல்லுங்கோ, முனியப்பன் பேரை சொன்னா நன்மை உண்டுங்கோ. உன் கட்சம் தீரணுமா காசு சேரணுமா வெண்ணங்கொடி வாங்க எல்லாம் சேர்ந்தாங்க. ஊராளும் மன்னவர் உலகாலும் மன்னவர் முனியப்ப சாமி தானுங்கோ, நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கோ. கார்மேகம் போல மனம் கட்டாயம் கொண்டவர் முனியப்ப சாமி தானுங்கோ, அவராலே மும்மாறி பெய்யும் பாருங்கோ. கார்மேகம் போல மனம் கட்டாயம் கொண்டவர் முனியப்ப சாமி தானுங்கோ, அவராலே மும்மாறி பெய்யும் பாருங்கோ. இனி பஞ்சம் தீர்ந்து விடும், பசியும் தொலைந்து விடும், நெஞ்சம் குளிர்ந்து விடும், நெல்லும் வளஞ்சி வரும். ஊராளும் மன்னவர் உலகாளும் மன்னவர் முனியப்ப சாமி தானுங்கோ, நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு கொள்ளுங்கோ. மனசார நம்பி வந்த மலை போல நன்மை செய்யும் அவராசன் நம்ம சாமிங்கோ, என் பேச்ச மறுக்காம கேட்டுக்கொள்ளுங்கோ. மனசார நம்பி வந்த மலை போல நன்மை செய்யும் அவராசன் நம்ம சாமிங்கோ, என் பேச்ச மறுக்காம கேட்டுக்கொள்ளுங்கோ. இனி எந்த குறையும் இல்லை, ஏக்கம் பிறப்பதில்லை, சொந்தம் பிரிவதில்லை, சோகம் வருவதில்லை. ஊராளும் மன்னவர் உலகாளும் மன்னவர் முனியப்ப சாமி தானுங்கோ, நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கோ.
பொன்னை போல நல்ல மனம், பூவை போல வெள்ளை மனம் கொண்டவர் நம்ம சாமிங்கோ. முனியப்பன் பேரை சொன்னா துன்பம் தீருங்கோ. பொன்னை போல நல்ல மனம், பூவை போல வெள்ளை மனம் கொண்டவர் நம்ம சாமிங்கோ. முனியப்பன் பேரை சொன்னா துன்பம் தீருங்கோ. அடப்போது உம்பாடு புரியும் நாள் பாரு, வெண்ணம் கொடி வந்து வேண்டும் வழி தேடு. ஊராளும் மன்னவர் உலகாளும் மன்னவர் முனியப்ப சாமி தானுங்கோ. நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு கொள்ளுங்கோ. யார் வந்து கேட்டாலும் எது வேணும் என்றாலும் எப்போதும் அள்ளி கொடுப்பார். நல்லவங்க முன்னேற துணை.